ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சினிமாக்காரங்களோட மோகம் வந்து பொது ஜனங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தா இல்லை, அரசு அதிகாரிகளுக்கும் அதுபோல் ஒரு ஆசைகள் இருக்குது. அல்லது மக்கள் அப்படி விரும்புகிறாங்கன்னு சொல்லி செய்கிறாங்களாங்கிறது நமக்கு புரியல. இப்போ வந்து மதுரையில் வந்து ஒரு அரசாங்கம் அரசாங்க அலுவலகத்தில் ஒரு விழா நடத்துனாங்க. அந்த விழாவுக்கு குத்து குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நடிகர் வடிவேலை கூப்பிட்ருக்குறாங்க. நடிகரை கூப்பிடுறது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் அது தேவையில்லாததுங்கிறது தான் எனது கருத்து, மக்களுடைய கருத்து. அதாவது அவங்கள கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்துகிறாங்க, அவங்கள விளக்கேற்ற சொல்கிறாங்க, தேசிய கொடி ஏற்ற சொல்கிறாங்க, அவங்கள வந்து மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் சினிமாவில் சிவாஜி கூட நடித்தேன், அவர் கூட நடித்தேன், இவர் கூட நடித்தேன், அப்போ அவர் என்னை கலாய்ச்சார், அப்புறம் இந்த நடிகைகளெல்லாம் என்ன ரொம்ப புகழ்ந்தாங்க, நான் அவங்க கூட நடிக்கும்போது அப்படி நடந்தது, இவங்களோட நடிக்கும்போது இப்படி நடந்ததுன்னு வேணால் ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார். அதை வந்து இந்த பசங்க கேட்டு சிரிச்சுட்டு போவாங்க. மற்றபடி ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அதே சமயத்தில் அரசியல் அரசாங்க அதிகாரிகளுக்கு கூப்பிட்டு மாணவர்கள் மத்தியில் விளக்கேற்றுறது, அப்புறமா அறிவுரை சொல்கிறதுன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க? எப்படி படிக்கணும், எப்படி படித்தா மாணவர்களுடைய மனதில் படித்தது தங்கும், அப்படி தங்கும்போது என்னென்ன நன்மை கிடைக்கும், படித்து முடித்த பிறகு நீங்கள் என்னென்ன படிக்கலாம், இந்த படிப்பு முடித்தா, அதாவது ப்ளஸ் டூ முடித்தா உயர்கல்விக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது நம்ம நாட்டில், எதெல்லாம் படித்தா இந்த இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் வரும் அப்படிங்கிற விஷயங்களை அந்த அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சினிமாக்காரங்களை கூப்பிட்டா என்ன சொல்லுவாங்க? நான் அந்த படத்தில் நடிக்கும்போது இது நடந்தது, இந்த படத்தில் நடக்கும்போது இது நடந்தது, அந்த கதாநாயகியை நான் கலாய்ச்சேன், அவங்க விழுந்து விழுந்து சிரித்தாங்க, நான் நடிக்கும்போது இப்படி காலை கெந்தி கெந்தி நடந்தேன், அதை டைரக்டர் ரொம்ப ரசித்தார். இது வந்து மாணவர்களுக்கு தேவையான ஒரு விஷயமா?
இதை இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதை அரசு அதிகாரிகளும் சினிமாக்காரங்கள் மோகத்தில் இருக்கிறது சரியில்லை. சரி, அப்படியே அவங்க கூப்பிட்றாங்களே, ஏதாவது ஒரு கோடி கோடியாக சம்பளம் வாங்குறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ரூபா கொடுக்க இத்தனை லட்சம்னு பேசி தான் இந்த சிரிப்பு நடிகர்களெல்லாம் நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மையோ அது தெரியும். என்னைக்கோ அவங்க ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க. நல்ல வெளிநா வெளி மாநிலங்கள், பாண்டிச்சேரி, பெங்களூரு அந்த மாதிரி இடங்கள்ல பெரிய பெரிய ஹோட்டலு, மாலு அதெல்லாம் இந்த ம வடிவேலு வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அவருடைய திறமை, மக்களுடைய அமோக ஆதரவு, நல்ல முன்னுக்கு வந்திருக்கிறாரு, ரைட்டு. சரி, உங்களை கூப்பிட்றாங்கல்ல, விளக்கேற்றி வச்சுங்க, மாணவர்கள்ட்ட மத்தியில் ஒரு உரையாற்றுங்கன்னு சொல்லும்போது என்ன செய்யணும்? அந்த ஸ்கூலில் என்ன குறைவு இருக்குது, அதாவது ஏதாவது ஒரு வ உ சிதம்பரம் பிள்ளை பேரில் ஒரு அரங்கம் நான் கட்டி தாரேன்னு சொல்லலாம். இல்லது மகாகவி பாரதியார் பேரில் நான் ஒரு அரங்கம் கட்டி தாரேன், இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வருஷம் நடத்துக்கிற நடத்துகிற விழாவுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நாடகங்கள், மாணவர்களுடைய நடனம், ஏதாவது பட்டிமன்றம் மாதிரி நடத்துகிறது, அதெல்லாம் வசதியாக இருக்கும். அதனால் நான் இத்தனை லட்ச ரூபா கொடுக்குறேன், டொனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் விழாவில் கலந்துக்கிட்டாருன்னா நிச்சயமாக பாராட்டணும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க கலந்துக்கிறதுக்கே மாணவர்கள்ட்ட வசூல் பண்ணி பைசாவை வாங்கிக்கிட்டு தான் என்ன செய்கிறாங்க, அந்த விழாலே கலந்துக்கிறாங்க. அதனால் இந்த அரசு அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி சினிமாக்காரங்களை வச்சு தான் விழா நடத்தணுங்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா மாணவர்கள் மத்தியில் வந்து கல்வியோட தரத்தை சொல்கிற ஆளை தான் அவங்களுக்கு மனசில் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்களே தவிர, இந்த சினிமாக்காரங்க ஒரு நாளும் இவங்க மனசில் மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு சிந்தனையை விதைக்க மாட்டாங்க. ரொம்ப ரேர் அந்த மாதிரி செய்கிறவங்க. என்ன எம்ஆர் ராதாலாம் சொல்லுவார், ஏய் என்னை சினிமாக்காரன்னா பார்க்காத, நான் காசு வாங்குகிறேன், நடிக்கிறேன், என்னை பின்பற்றாத, படித்த அறிவாளிகள் எத்தனையோ இருக்கிறாங்க, அவங்க தேவையில்லாமல் என்னை கூப்பிட்டு வந்து மேடையில் பேச விட்டுட்டாங்க, என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு நெத்தியில் அடிக்கிற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி இப்போ யாராவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஐயா நம்மளை கூப்பிட்டாங்களா, சரி மாணவர் மத்தியில் போய் ஒரு கெத்து காட்டலாம், அப்படி ஸ்டைல் பண்ணலாம், அப்படி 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 ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர, மாணவர்களை நல்வழிப்படுத்தணும், அதுதான் நம்மளுடைய கடமைன்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை. அதனால் தயவுசெய்து அரசு அலுவலகம் இருக்கட்டும், கல்லூரியிலேயோ அல்லது பள்ளி வளாகத்திலேயோ ஏதாவது ஒரு விழான்னா தயவுசெய்து சினிமாக்காரங்களை கூப்பிட்டு நடத்தாதீங்க. அது மாணவர் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. அவங்களுக்கு நல்லது செய்யணுன்னா அரசு அதிகாரிகள், இந்த ஐபிஎஸ் இறையன்பு இருக்கிறாரு, அந்த அவரை கூப்பிட்டு வந்து பேச சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமாக பேசுவார். அது மாதிரி நிறைய பேர் கல்வியை பற்றி, தெய்வீகத்தை பற்றி அதெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இனிமேலாவது அரசு அலுவலகங்களை தேவையில்லாமல் சினிமாக்காரனை கூப்பிட்டு வந்து விளக்கேற்றுறது, கொடியேற்றுறது, அவங்களுக்கு பேச சொல்கிறதுங்கிறத தயவுசெய்து அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.